RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இனிமேல் எங்கள் சேனலில் வர எல்லா நியூ யூஸ்ஃபுல் வீடியோ பதிவும் உங்களுக்கு மிக எளிதாக நோட்டிஃபிகேஷன் பாக்ஸுக்கு உடனே கிடைக்கும். இது வரைக்கும்
RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் புதிய தலைப்பு என்னவென்றால், இந்த எட்டு ரகசியங்களை வெளியே சொல்பவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றியடைய முடியாது. அதாவது, இந்தியாவை ஆண்ட மன்னர்களில் மிகவும் முக்கியமானவர் சந்திரகுப்த மௌரியர். அவரை மன்னராக ஆக்கியதும் அவரின் ராஜ்யம் வளமாயிருக்கவும் காரணமாக அமைந்தது அவரின் தலைமை அமைச்சர் சாணக்கியர் ஆவார். சந்திரகுப்தருக்கு மட்டுமின்றி சாணக்கியரின் அறிவுரைகள் அனைத்தும் மக்களுக்கும் உபயோகமானதும் பொதுவானதும் ஆகும். வாழ்க்கையின் அனைத்து தருணங்களிலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சாணக்கியர் தன் நூல்களில் கூறியுள்ளார். ஒருவர் வாழ்க்கையில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும் என்று கூறியுள்ள சாணக்கியர் என்ன செய்யக்கூடாது என்பதையும் தெளிவாக கூறியுள்ளார். அதன்படி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமெனில் என்னென்ன செய்யக்கூடாது என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். முதலில் நிதி பிரச்சனைகள். பணம் எப்பொழுதும் கட்டுப்பாட்டின் அடையாளம். எனவே உங்கள் பணம் தொடர்பான பிரச்சனைகளை தேவையில்லாத சூழ்நிலைகளில் ஒருபோதும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். உங்களின் பண பிரச்சனைகளை அவ்வாறு பகிர்ந்து கொள்ளும் போது உங்கள் நண்பர்களை நீங்கள் இழக்க நேரிடலாம். அடுத்ததாக, குரு மந்திரங்களை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். உங்களது குரு உங்களுக்கு கூறிய அறிவுரையையோ அல்லது மந்திரத்தையோ ஒருபோதும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். புனித தன்மை வாய்ந்த இந்த மந்திரங்கள் பகிரப்படும் போது அதன் புனிதத்தன்மை இழப்பதோடு எதிர்மறை எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக, உங்கள் குடும்ப சண்டைகளை வெளியே சொல்லாதீர்கள். அனைத்து குடும்பத்திலுமே உயர்ந்த குணங்கள், சில மோசமான குணங்கள், மோதல்கள் என அனைத்தும் இருக்கும். ஆனால் அவற்றை பொதுவெளியில் வெளியிடுவது உங்களுக்கு பாதுகாப்பற்ற உணர்வை ஏற்படுத்துவதோடு உங்களை கேலிக்கும் உள்ளாக்கும். அடுத்ததாக, தெரியாமல் தானம் செய்வது. ஞானமுள்ள மனிதன் எப்பொழுதும் தான் செய்த தானத்தையோ நன்கொடையை பற்றியோ வெளியே கூறமாட்டான். அப்படிப்பட்டவர்கள் கடவுளால் மதிக்கப்படுவார்கள். ஆனால் தற்பெருமைக்காக இதனை வெளியே சொல்வதோ அல்லது பிறர் அறியும்படி செய்வதோ உங்களுக்கு எந்த நன்மையும் ஏற்படுத்தாது. அடுத்ததாக, உங்கள் வயதை வெளிப்படுத்தாதீர்கள். வயதுக்கும் உங்கள் திறமைக்கும் முயற்சிக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. எனவே யாரும் கேட்காதவரை உங்கள் வயதை வெளிப்படுத்த வேண்டும். புத்திசாலித்தனமான இளமையுணர்வை உணரும் வாய்ப்பின் மீது உங்கள் மனம் அதிசயங்களை உண்டாக்கி அற்புத பலன்களை அளிக்கும். அடுத்ததாக, உங்கள் பாலியல் வாழ்க்கையை ரகசியமாக வைத்திருங்கள். உங்களின் பாலியல் வாழ்க்கை என்பது உங்களின் தனிப்பட்ட விஷயமாகும். அதை மற்றவர்கள் தெரிந்து கொள்ள எந்த அவசியமும் உரிமையும் இல்லை. உங்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி வெளிப்படையாக கூறும்போது மற்றவர்கள் உங்களை பற்றி எளிதில் எடை போட்டு விடுவார்கள். அடுத்ததாக, அதிகார துஷ்பிரயோகம். ஒருவேளை நீங்கள் அலுவலகத்திலோ அல்லது சமூகத்திலோ பெரிய பொறுப்பிலோ இருந்தால் அந்த அதிகார போதை உங்கள் தலைக்கேறாமல் பார்த்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்கள் நிலை கண்டு பொறாமை கொள்ளலாம். அதே போல நீங்களும் உங்களின் தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளை அதிகாரத்தின் மூலம் பணியில் திணிக்கக்கூடாது. அடுத்ததாக, உங்கள் சொந்த அவமானங்களை பற்றி கேலி செய்யாதீர்கள். உங்களின் முட்டாள்தனத்தை எண்ணி எப்போதாவது நீங்கள் சிந்தித்திருப்பீர்கள். அதனை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். இதை வெளியே சொன்னால் மற்றவர்கள் இதனை பயன்படுத்தி உங்களை அவமானப்படுத்த நேரிடலாம். சில சமயம் உங்களின் வருங்காலம் கூட இதனால் பாதிக்கப்படலாம். அடுத்ததாக, நாம் இந்த வீடியோவில் முக்கியமாக எட்டு ரகசியங்களை பார்த்துள்ளோம். இந்த எட்டு ரகசியங்களையும் நீங்கள் யாரிடமும் சொல்லக்கூடாது.
அப்படி சொன்னீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆகவே இந்த எட்டு ரகசியங்களையும் நீங்கள் எப்பொழுதும் வெளியே சொல்லாதீர்கள். உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள்.